தாய் தமிழ் சொந்தங்களுக்கு ராவணனின் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாநில ஆட்சி, மாநில சுயாட்சி, மொழிப்பற்று இது மாதிரி பேசி ஆட்சியை பிடிச்சது தான் நம்ம திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இன்னைக்கு இருக்க திமுக அரசு அப்படி சொல்லிட்டே இருக்கலாம். அது இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அண்ணன் அதை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் பார்க்கலாம். பார்க்கலாம் போமா. வணக்கம். நம்மளோட ஊடகம் வந்து 19,000 சப்ஸ்கிரிப்ஷனை தாண்டி போயிட்டு இருக்கு. இது போன்ற காணொலிகளுக்கு எங்கள் கூட இணைஞ்சிருங்க. வாங்க நம்ம இப்போ காணொலி கொடுக்கலாம்.
வணக்கம்.
அதாவது இப்போ என்னன்னா, திமுக திராவிடர் கட்சி அப்படின்றது வந்து தொடர்ந்து மாநில உரிமை, மாநில தன்னாட்சி, மொழி இது மாதிரி விஷயங்களை வச்சு தான் தன்னோட ஆட்சியெல்லாம் பிடிச்சது. இதெல்லாம் வரலாறு இருக்கு. இப்போ இருக்க திமுக அரசு வந்து அதுக்கு முரணா செயல்படுதோ?
இல்லை, எப்போ இருக்க திமுக அரசும் என்னவா தான் செயல்படும், முரணா தான் செயல்படும். இந்த காணொலி பார்க்குறவங்களும் சரி, தமிழர்கள் முதல் முதல்ல ஒன்றே ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திமுக என்னைக்குமே தமிழுக்காக என்ன பண்ணதில்லை, நின்றது கிடையாது. சும்மா ஒன்று ரெண்டு அப்படியே தூக்கி வீசுற மாதிரி, நாய்க்கு பிஸ்கட் தூக்கி போடுவாங்கல்ல, அது மாதிரி பண்ண விஷயங்கள் தான் இன்னைக்கு அவங்க என்னமா பேசிட்டு இருக்குது, பெருமையா பேசிட்டு இருக்குது. நான் வேணா குறிப்பாக ஒரு 2-3 விஷயத்தை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் இந்த காணொலியில. இந்த காணொலியோட விடயத்துக்கு போறதுக்கு முன்னால இவங்க எப்படிப்பட்டவங்களுக்காக சொன்னேன். மொழி போராட்டம் முதல்ல திமுகவோடது என்னது கிடையாது. திமுக நடத்தல மொழி போராட்டத்தை, திமுக கிளைம் பண்ணிக்கிச்சு, டேக் ஓவர் பண்ணிச்சு. கடைசியா மொழி போராட்டம் தமிழ் இளைஞர்கள் நடத்தினது. அது இன்னைக்கு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த மாதிரி அன்னைக்கு என்னது மொழி போராட்டம் நடந்தது ஒண்ணு. இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினது.
ம்
அது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, இடையில வந்து செம்மொழி மாநாடு ஒண்ணு பேரை மாத்தி விட்டு என்ன பண்ணிட்டாரு, நடத்திட்டாரு. அதுக்கு 11வதோ 10வது மாநாடாவது நடக்கணும் அது, சரிங்களா? இவர் வந்து அது பேரை மாத்திட்டு இவரா நடத்திட்டார். உலகம் முழுக்க நடக்கிற ஒண்ண மாத்தி விட்டு இவரை கலைஞரா என்ன பண்ணிட்டார், கருணாநிதியா நடத்திட்டார்.
ம்
அப்போ இவங்களுக்கு அக்கறைலாம் என்னது கிடையாது, என்னைக்குமே கிடையாது. திமுகவுக்கு என்னைக்குமே தமிழ் மேல அக்கறை கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவங்க ஏன் அக்கறை இருக்கணும், நம்மளுக்கு தான் என்ன பண்ணணும், அக்கறை இருக்கணும். இப்போ இந்த விஷயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் அறிக்கை விட்டுருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை விட்டுருக்காரு. என்னெல்லாம் கேட்டிருக்காரு அப்படின்னா, நீங்க இதையே உங்களால் பண்ண முடியல, நீங்க கூட்டணி அமைச்சு நீங்க ஆட்சிக்கு வந்து நீங்க அந்த ஆட்சி ஒழுங்கா இருக்குமா, மாநில சுய ஆட்சியா இருக்குமா அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காரு, கேட்டிருக்காரு. இதே கேள்வியை நம்மளும் வைப்போம். இதே கேள்வியை தமிழர்கள் அத்தனை பேரும் முதல்ல வைக்கணும். இந்த விஷயத்துல ஏன் திமுக அமைதியா இருக்கு, திமுகவோட கொத்தடிமை எல்லாம் அமைதியா இருக்காங்க?
திமுக உருட்டு விடுவாங்க இல்ல, ஊபிஸ்லாம் விடுவாங்க இல்ல, 200 வாங்கிட்டு விடுவாங்க இல்ல, அவங்களே அமைதியா இருக்காங்க.
இப்போ என்னன்னா இது உண்மையா அப்படின்றதே சந்தேகமா இருக்கு இல்லையா?
என்ன உண்மையா?
இப்போ அந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில வந்து போய் பேசும்போது நடந்த விஷயம் தான் இது. ஆப்போசிட்ல பேசுறாங்க, அதுக்கு வந்து இவர் மொழிபெயர்ப்பு வைக்க சொல்லும்போது அவர் இவங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் பாடம் எடுத்ததா வந்து இவரெல்லாம் வந்து குற்றம் சாட்டிருக்காரு.
பாடம் எடுத்ததெல்லாம் உள்ள நடந்ததோ நடக்கலையோ கவி.
ம்
நிதிஷ்குமார் சொன்னாரா சொல்லையா? பீகார் முதலமைச்சர், இவங்களுக்கு பீகார்னாலே அப்படியே இவங்க அப்படியே பயப்படுறாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சொன்னாரா இல்லையா?
ம்
டிஆர் பாலு கேட்கும்போது, டிரான்ஸ்லேட்டர் கேட்கும்போது, டிரான்ஸ்லேட்டர் வைக்க சொல்லும் போது, டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லும் போது நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா வந்து இது வந்து இந்துஸ்தான், நம்ம எல்லாரும் வந்து இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம வந்து டிரான்ஸ்லேஷன்னா கேட்கக்கூடாது, இந்திக்காக டிரான்ஸ்லேஷன்லாம் கேட்கக்கூடாது, இந்தியை எல்லாரும் கற்று வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அதான் கேள்வி. இதுக்கு டிஆர் பாலுவும் வெளியே வந்து எதுவும் சொல்ல. எப்போதுமே உடனே ஹிந்திக்கு ஏதாவது வந்துச்சுன்னா துடிச்சுக்கிட்டு வர கனிமொழி எதுவும் சொல்லல, கனிமொழி அவர்கள் எதுவும் சொல்லல. உடனே ஹிந்தினா அப்படியே நாங்க தான் அப்படியே தள்ளணும், இந்திய அப்படியே இங்கிருந்து அப்படியே விரட்டி விட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்க திமுக எவனாவது ஒருத்தன் பேசுங்கடா, பேசுங்க, வாய் திறங்கடா, வாய் திறங்கடா.
இந்தி திணிப்பிற்கு எதிரானவர்கள்.
தமிழர்கள் இந்திக்கு எப்போதுமே இந்தியில இந்தியா 300 மொழி, 400 மொழி, தமிழர்கள் அவங்க பரம்பரைக்கே என்னது எப்போதுமே எதிர்த்து தான் நின்றுருக்கோம். அவங்களோட கோட்பாடுகளுக்கு, அவங்களோட இதுக்கு, அவங்களோட மொழிக்கு. எங்க எதுல எதுல உருவாச்சு இந்திங்கிற மொழி? இது வந்து திமுக சொல்ல, திமுக பண்ண மாட்டாங்க, முதல்வர் பண்ண மாட்டார், முதல்வர் பேச மாட்டாரு, எதுவுமே பேசலையே, நிதிஷ்குமார் சொல்லலைன்னு சொல்லவே இல்லையே.
இப்ப என்ன என்ன அப்படின்னா இப்ப அது இது இல்லை, இப்போ இங்க வெள்ளம் போயிட்டு இருக்குன்னா பாதிப்பு போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால கூட பேசாம இருந்திருக்கலாம்.
மானத்தை விட்டுட்டு நீ எதை வேணா பண்ணுவ, உயிரை விட உனக்கு அதுதான் சொல்றது எங்க தமிழர்களே இல்லைன்னு சொல்றது. தமிழ்னா இருந்தா அங்க ஒருத்தன் உன்னை பார்த்து ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு, இந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. நீ இந்தியை விரட்டி விட்டு தான் நீ என்ன பண்ணிருக்க ஆட்சிக்கு வந்தது. நீ அங்க போய் உட்காந்துக்கிட்டு அவ்வளவு பேரும், அவர் மட்டும் இல்ல, சரி முதல்வர் மட்டுமா இருந்தாரு, அவருக்கு எதுவும் தெரியல அப்படின்னு என்ன சொன்னாங்க இந்தியில என்ன சொன்னாங்க எங்க இருந்து தெரியலன்னு வந்துடலாம். டிஆர் பாலு என்ன பண்ணிட்டு இருந்தாரு, மத்தவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க தெரியும்ல, அவங்களுக்கு தெரியும்ல என்ன சொல்றாங்க சொல்லிட்டு. ஹிந்தி தெரிஞ்ச ஹிந்தி தெரியும், அதனாலதான் இந்த தயாநிதி மாறன் வந்து நான் எம்பி ஆக்குறேன்னு சொன்னவர் தானே, சொன்ன குடும்பம் தானே அது.
ம்
அப்புறம் இவங்கள்ட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்கறது? இப்படிதான் இருப்பாங்க. கட்சிக்காக, கூட்டணிக்காக, பதவிக்காக, பணத்துக்காக இவங்க எதை வேணா அடகு வைப்பாங்க. அப்புறம் என்ன நம்மளோட இதெல்லாம் தன்மானம் எல்லாம் உள்ள இருந்து என்ன பண்ணிருக்கணும்? நீ யாருன்னா என்ன பண்ணிருப்ப சொல்லு?
நான் ஏன் அங்க போகணும்? முதல்ல
நீ யாருன்னா என்ன பண்ணிருப்ப? இந்த மாதிரி ஒரு நீ அந்த சீட்ல உட்காந்துருக்க, இல்ல முதலமைச்சர் சீட்ல, இல்ல டிஆர் பாலு சீட்ல உட்காந்துருக்க, என்ன பண்ணிருப்ப நீ? அப்படி ஒரு முதலமைச்சர் சொல்லும் போது
நம்மளோட கொள்கைக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா நம்ம
என்ன பண்ணிருப்ப அந்த இடத்துல அப்படிங்கிற அப்பவே எந்திரிச்சு பைத்தியகாரத்தனமா எதுவும் ஒண்ணு பண்ணிட்டு கூடாது, பேசிட்டு இருக்கிறது.
வெளிநடப்பு பண்ணிருக்கலாம்.
நான் வந்து அதை பண்ணிப்பேன். பைத்தியகாரத்தனமா எதுவும் பண்ணிட்டு கூடாது. எவனா இருந்தா எவனா அப்பனா அப்பனா நான் பரவாயில்ல, என் மொழிக்கு அப்புறம் தான் என்னது எதுனாலும் அது உயிர். நான் சொல்லலை, இது நான் சொல்லலை. என்ன சொன்னாங்க? உடல் என்னது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு. இது எப்படி சிரி சிரி சிரிப்பு வருதா இல்லை எனக்கு? பெத்த அப்பனா இருந்தாலும் பரவாயில்ல, பெத்த அம்மாவா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல நீங்க உடல் மண்ணுக்கு உயிர் இவங்க தான் சொன்னது, அதனாலதான் சொல்றேன் நான். சரியா? இதை வந்து இப்படி ஒரு ஆள் ஒருத்தன் நின்று நம்ம பார்த்து சொல்லிட்டான்னா ஹிந்தி தான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டானா, இல்லை நீங்க என்ன விஷயம்னா 2-3 வருஷத்துக்குமா ஹிந்தி இவங்க வந்ததுலேருந்து ஹிந்திக்கு எதிரான இது வந்து ஹிந்தி தெரியாது போடா, அது தெரியாது, இது ஒன்றும் எல்லாம் சொல்லுவாங்க. நானா இருந்தா நீ சொல்ற இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியாது, ஆடிக்கு தெரிய முடியாது.
ஆட முடியும்.
டிரான்ஸ்லேட்டர் வைக்கிறதுனா வை, அதையும் டிரான்ஸ்லேட்டர் தான் பண்ண விடுவேன். தெரிஞ்சாலும் என்னது அதை தான் பண்ண விடுவேன். இல்லைன்னா ஹிந்தியில் ஒரு 4-5 கெட்ட வார்த்தையை பழகிட்டு என்னது கிழிச்சு விட்டு வெளியே வந்து, இல்லை வேற என்ன பண்ண சொல்ற? எவனா இருந்தா என்ன, அவன் ஹிந்தி பெல்ட், அவர் ஹிந்தி பெல்ட் இருக்கிறதுனால அவர் வந்து அவரோட மொழியெல்லாம் என்ன பண்ண முடியாது, திணிக்க முடியாது. பீகாரி அம்பர் என்ன மாதிரி ஒரு நார்த் இந்தியன் ஸ்ட்ரக்சரை பாரு, அவங்க எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாரு, எல்லாமே என்னது அவன் ஹிந்தி ஹிந்தி எல்லாமே ஹிந்தி எல்லாமே ஹிந்தி.
அவன் அக்செப்ட் பண்ணுறான் ஹிந்தி தான்.
அப்போ உன்னை எப்படி பாக்குறான் இருக்குல்ல, உன்னை எப்படி பாக்குறான் அவன், நீ வந்து என்னது இந்தியாவே இல்லை இல்லை அப்படிங்கிறத பாக்குறான். என்ன ஹிந்தியோட தெரிய மாட்டேங்குது, இவங்க இந்தியாவுக்குள்ள இருக்காங்க. ஒரு வாரம் கூட ஆகல, ஒரு பெண்மணி ஏர்போர்ட்ல வந்து, தமிழ்நாட்டில் ஏர்போர்ட்ல வந்து ஒரு அதிகாரி வந்து ஹிந்தி பழக சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வீடியோ போடுறாங்க.
ஆமாம்,
அது ஒரு விஷயம்.
பாவம் அவங்களும் வேலையை
உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஐயோ இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, பிஜேபியை பார்த்தீங்களா, இவங்க வந்து அவங்க நாடு இல்லை, நீங்களே அர்த்தம் பண்ணிட்டு இருக்கிய, உங்க கூட்டணி மயிர் வந்தா மட்டும் நீங்க அங்க போய் என்னது ஹிந்தி இப்ப ஹிந்தி தெரியாது ஹிந்தி வேணாம் அப்படின்னு சொல்லிடுவீங்களா?
ம்
முதல்ல புரிய வைங்கடா, எந்திரிச்சு நின்று. அவன் இந்திய நம்ம தேசிய மொழின்னு சொல்லியிருக்காரு நிதிஷ்குமார். எந்திரிச்சே அறிவு கெட்டவங்களா, முதலமைச்சரா இருந்துகிட்டு இந்தி தேசிய மொழின்னு சொல்லி, national language Hindi, national language Hindi, எங்க இருக்கு நேஷனல் லாங்குவேஜ் ஹிந்தின்னு? இந்தி நேஷனல் லாங்குவேஜ், இந்தி இந்திய தேசிய மொழி இந்தி அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்கு? ஆசிரம சட்டத்துல இருக்கா? இல்ல வேற ஏதாவது அலுவலர்கள் சட்டத்துல இருக்கா? இந்திய அலுவல் மொழி, official language, one of the official language, idiots, one of the official language. அதே மாதிரி 22 மொழிக்கு மேல இருக்கு அபிஷியல் லாங்குவேஜ், அதுல ஒண்ணு தமிழும். இவனுக்கு இதை எந்திரிச்சு பாடம் நடத்திருக்கணுமா இல்லையா? அவன் பாடம் நடத்திருக்கணும்னால நீ எந்திரிச்சு பாடம் நடத்திருக்கணும். ஏய், காகிதம் இல்லத்து பிறந்த மண் இது, நேரு கேட்கிறாரு, எதை அந்த சட்ட அந்த பார்லிமெண்ட்ல பிரச்சனை வருது, எதை வந்து நேஷனல் லாங்குவேஜா மாத்தலாம்னு சொல்லிட்டு பிரச்சனை வருது. அதுக்கப்புறம் தான் இந்த இந்தி திணிப்பு போராட்டம் திமுக வந்ததெல்லாம். இது உங்க அப்பனுக்கு அப்பன் அப்பனுக்கு வர முன்னாடியே காகிதம் இல்லத்தை என்ன பண்ணியிருக்கான், எங்க தாத்தன் பேசியிருக்கான் உள்ள உட்காந்துக்கிட்டு, பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு. காகிதம் இல்லத்தெல்லாம் யாருன்னு தெரியுமா? டிஆர் பாலுக்காக தெரியும்ல? டிஆர் பாலுக்காக தெரியுமா இல்லையா? அவருக்கு தான் தெரியல, முதலமைச்சருக்கு தான் தெரியல. உங்க நீங்க இருந்த பார்லிமெண்ட்லயும் அவர் இருந்து காகிதம் இல்லத்து இருந்தார்ல.
முதல்வருக்கு தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் தெரியாது.
காகிதம் இல்லத்து இந்தியாவுக்கு ஒரு நேஷனல் லாங்குவேஜ் வேணும்னா அது தமிழ் தான் வேணும். அதுக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு. பார்லிமெண்ட்ல நேரு வச்சுக்கிட்டு பேசியிருக்காரு. அவ்வளவு பேரும் ஹிந்தின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவ்வளவு பேரும் வேற ஏதாவது லாங்குவேஜ் வரணும்னு நினைச்சிட்டு இருக்கும். ஹிந்தி ஹிந்தி ஹிந்திங்கிறது முதல்ல என்ன லாங்குவேஜ், அதை பேச மாட்டேங்கிறாங்க எல்லாரும்.
மோஸ்ட்லி ஹிந்தி. ம்.
எங்க இருந்து வந்துச்சு ஹிந்தி? பைத்தியக்காரங்க. தேவநாகரி எழுத்துல இருந்து எடுத்துக்கிடுச்சு, இப்ப சமஸ்கிருதத்துல இருந்து எடுத்துக்கிடுச்சு, உருதுல இருந்து என்னது எடுத்துக்கிடுச்சு.
எடுத்துக்கிச்சு.
ஹிந்துஸ்தானி அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜை கிரியேட் பண்ணணும்னு காந்தி நினைச்சாரு. ஏத்துக்கிட்டாங்க இல்ல எல்லாரும்? இல்ல இல்ல, இந்தியாவுக்கு ஒரு நேஷனல் லாங்குவேஜ் உருவாக்கணும், நம்மளாவே சேர்ந்து உருவாக்கணும்னு காந்தி என்ன பண்ணாரு, எதிர்பார்த்தாரு. ஒவ்வொரு லாங்குவேஜ்ல இருந்து ஒவ்வொரு மொழியில இருந்து ஒரு ஒரு கோட்பாடுகளை எடுத்து ஏத்துக்கணும்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க இல்ல? அது ஏத்துக்கல, இல்ல ஏத்துக்க கூடாது. என்ன நீயா புதுசா என்னத்தை உருவாக்கிட்டு இருக்க? நேச்சுரலா எவால்வ் ஆகி 50,000 வருஷத்துக்கு மேல நேச்சுரலா எவால்வ் ஆகி வந்தது. ஆப்பிரிக்கால பேசிட்டு இருக்கான்டா, ஆப்பிரிக்கால பேசிட்டு இருக்கான்டா ஹிந்தி.
ஆமாம்.
இன்னைக்கு அவன் பேசுற மொழிகளை பாரு, அந்த இந்த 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 இதுல உள்ள வார்த்தைகள் அதுல உள்ள வார்த்தைகள் அப்படியே பாரு. அப்ப இருந்தே வந்த மொழி ஏன் நான் அந்த மொழியை பேசுற ஒரு இனத்தோட ஒரு முதலமைச்சர்.
ஆப்பிரிக்காவில் பேசினது தமிழ், ரைட்டா?
ஆமா ஆமா, ஆப்பிரிக்கால பேசுறது அந்த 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 காணொலி வந்துச்சுல, அந்த அதுக்காக சொல்றேன்,
தமிழ் தானே? இல்லை அப்போ ஹிந்தின்னு சொல்லிட்டேன். இல்லை அதான் சொல்லும்போது ஆப்பிரிக்காவில் பேசினது ஹிந்தி அப்படின்னு அதை நான் பார்த்தது.
டாக்குமெண்ட்ரியில நான் பார்த்தேன், அதுக்காக சொல்றேன், அதை நான் சொல்றேன். அப்போ அந்த அந்த மொழி நடைகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
ம்.
நீ வேற மலையாளியா இருந்தா இருந்துட்டு போ, நீ தெலுங்கா இருந்தா இருந்துட்டு போ, நீ என்ன லாங்குவேஜா இருந்தா இருந்துட்டு போ, நீ உட்காந்துட்டு கூட வந்துக்கோ, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை. நான் 50,000 வருஷத்துக்கு மேல என்னோட உலகத்தின் முதல் மொழி தமிழ்னு சொல்லிட்டு நான் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 100 வருஷமா கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த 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 ஒரு எத்னிசிட்டி இனத்தோட ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு சொன்னா முதலமைச்சர் தான்.
ம்.
இன்னைக்கு நம்மளோட அரசியல் கோட்பாட்டுக்குள்ள என்னவா தான் இருக்கு, நம்மளுக்கு நாடு கிடைக்கல அப்படின்னாலும் என்னது, இன்னைக்கு நம்ம ஒரு மாகாணம் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் தான் என்னது ஒட்டுமொத்த இனத்துக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு வச்சுக்கலாமா?
ம்.
அந்த ரெப்ரசன்டேட்டிவ் போய் ஒரு மீட்டிங்ல, அதுவும் அந்த மீட்டிங்க்கு போயிருக்கணும்னே என்னது தேவையில்லை.
அவசியம் இல்லை.
இன்னும் நாட்டில் அவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, நெல்லையில் அத்தனை தண்ணி ஓடிட்டு இருக்கு, எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கான். அப்போ போய் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகவே தேவையில்லை முதல்வர். இந்த பிரச்சனையே வந்திருக்காது போலனா.
ம்.
அவர் போய் உட்காந்துக்கிட்டு இந்தியை வந்து எல்லாரும் பேசணும் அப்படின்னு அவர் சொல்லுவார், இவர் கேட்டுட்டு வருவார். என்ன பிரச்சனைனா, டிரான்ஸ்லேட்டர் வேணும்னு கேட்டிருக்காங்க பாரு, அந்த அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் இருந்திருக்கு, தைரியம் இருந்திருக்கு. அது அது எனக்கு அது சந்தோஷம். ஏ பரவாயில்லையப்பா, இவங்க டிரான்ஸ்லேஷன் கூட கேட்டிருக்காங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்னது சந்தோஷம், ஒரு தைரியம். ஐயோ பயந்துக்கிட்டு எதை புரியாம உட்காந்துருக்காங்க, உட்காந்துட்டு இல்லாம
இல்லை, நீங்கள் வந்து என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து அவரை வந்து இது பண்ணி சொல்கிறது தவறு தானே.
எப்படி
நம்ம முதல்வரை வந்து அடுத்த பிரதமராக இருக்கான வாய்ப்பு அவருக்கு தான் இருக்குது.
இருக்கு இருக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
பிரகாசமாக.
ஹிந்தி அந்த அதுக்கு தான் ஹிந்தி கற்றுக்க போறான்னு நினைக்கிறேன். இல்லை நம்மளுக்கு புரியல என்னன்னு சொல்லிட்டு. இந்தியா கூட்டணி மீட்டிங் தானே, மேற்கு வங்க முதலமைச்சர் இருந்தாரா, அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரா, சித்தராமையா இருந்தாரா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்தாரா? அப்புறம் என்ன மாதிரி இருக்காங்க ஹிந்தி வச்சு பேசிட்டு இருக்க? அத்தனை லாங்குவேஜ்காரன் இருக்கான், என்னதுக்கு ஹிந்தி அங்க? ஹிந்தி எதுக்கு? இங்கிலீஷ்ல பேச வேண்டியதுதானே? இங்கிலீஷ் தெரியாதா எவனுக்கும்? எவனுக்கும் தெரியாதா? உடனே வந்து இங்கிலீஷ்னா நீங்க ஏத்துக்கிடுவியே, என்னது ஹிந்தினா நான் உண்டு ஏத்துக்க முடியாதுடா, ஏத்துக்க முடியாதுடா, என்னைக்குமே ஏத்துக்க முடியாதுடா. ரெண்டு லாங்குவேஜ், ஒரு லாங்குவேஜ் கம்யூனிகேஷனுக்காக உன்னோட பேசுறதுக்காக என்ன பண்ணிக்கிறேன், யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். அதையும் நான் இங்க ஆங்கிலத்தை ஏற்கனவே தமிழ்நாடு வீணா போயிருக்கு ஆங்கிலத்தால, இவங்க அடுத்து இந்தியாலே என்ன பண்றாங்க, வீணா போகணும்னு நினைக்கிறாங்க. இங்கே ரெசிலியன்ட்டு தொலைச்சு போறோம், தொலைச்சு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா
இல்லை, இப்போ ஹிந்தி இப்போ என்னன்னா ஹிந்தினால பல மொழிகள் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு விவாதமும் இருக்கே.
கண்ணு முன்னாடி தெரியுதா இல்லையா?
ம்.
அவர் யாரு? பீகார் முதலமைச்சர், பீகார்
ஆ, அவரோட மொழியே வந்து இப்போ அழிஞ்சிட்டு இருக்குல்ல.
அந்த ஆளு ஹிந்தி கேட்டுட்டு இருப்பாரு.
ம்.
ஒரு தன்னோட அடையாளத்தை இழந்துட்டான்னா ஒருத்தவன் அதை மீட்க போராடணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவருக்கு நீ பாடம் எடுத்துட்டு வந்திருக்கணும். நிதிஷ்குமார், நிதிஷ்குமார் அப்படிலாம் இல்லை நிதிஷ்குமார், நீங்க வந்து உங்க மொழியே வேறதான் நிதிஷ்குமார். இப்போ ஹிந்தி நீங்களே ஹிந்தி படிக்க சொல்லிருக்கீங்கன்னா காரணம் என்னன்னா நீங்களே உங்க மொழியை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இழந்துகிட்டு இருக்கீங்க நிதிஷ்குமார். இது தெரியலையா நிதிஷ்குமார் அப்படின்னு என்ன பண்ணணும், புகட்டி இருக்கணும். நீ எந்திரிச்சு நின்று போர்டை போட்டு போர்டு வச்சு என்னது பாடம் நடக்கணும், உட்கார்றா அவ்வளோ பேரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி கூட நினைச்சிருக்கலாம் இல்லையா முதல்வர் அவர்கள்?
என்ன
ஒரு முட்டாள்கள் கூடியிருக்கும் சபையில் ஒரு அறிவாளி இருந்தால் அவன் வந்து முட்டாளாக இருப்பான் அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? அது நினைச்சிட்டு கூட அவர் சொல்லாம இருந்திருக்கலாம்ல.
ஏன்டா நீ வேற, ஏன்டா
அப்படி நினைச்சிட்டு கூட சொல்லாம இருந்திருக்கலாம்ல.
நீ வேற? அவருக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கூட தெரியாதா? அவர் உட்கார்ந்து இருந்திருப்பாரா? அவர் இங்கே ஹிந்தியில பேசினா இல்லை இங்கிலீஷ்ல பேசினா தெரியல, இவருக்கு எப்படியும் புரிஞ்சிருக்காது.
ம்.
அவங்க பேசுற லாங்குவேஜ் புரிஞ்சிருக்கிறது யாரு? டிஆர் பாலுக்கு புரிஞ்சிருக்கும்.
டிஆர் பாலு
கூட உட்காந்துருந்தவங்களுக்கு என்னது அதிகாரிகளுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த எம்பிக்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
அது ஓகே. இப்போ டிஆர் பாலுவாவது கேட்டிருந்துருக்கலாம் இருந்துச்சு.
என்னது டிஆர் பாலு முதல்ல சொல்லியிருப்பாரான்னு தெரியல. ஐயோ இப்படிலாம் பேசுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரான்னு தெரியல. சொன்னா கூட அந்த ஆளாவது ஏதோ ஒரு கொஞ்சம் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்திருப்பாரு.
ஏதோ
இவங்க கூட்டணிக்காக மானத்தை அடமானம் வச்சுட்டு வர்றாங்க பாருங்க. இவங்க என்ன பண்றது?
வெறும் கூட்டணி கூட்டணி ஜெயிக்கணும், கூட்டணி ஜெயிக்கணும், மயிர தள்ளுவிய கூட்டணியில ஜெயிச்சு. ஏன் அவன் 400 சீட்டு வாங்கணும், கண்டிப்பா நாங்க 400 சீட்டு வாங்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கான். நீ இங்க கூட்டணி கிழிச்ச. கூட்டணி எதுக்குடா முதல்ல கவி? கூட்டணி எதுக்குடா? காங்கிரஸ் எதுக்குடா? காங்கிரஸ் எந்த மாநிலத்திலேயாவது உனக்கு தேவையா? இங்க இல்ல, தமிழ்நாட்டுக்கு இல்ல, எந்த மாநிலத்துக்காக காங்கிரஸ் தேவையா? அந்தந்த மாநிலத்துக்குன்னு ஒரு சரி, கர்நாடகா போன்ற மாநிலங்கள காங்கிரஸே இருக்கு, அங்கேயே போட்டி போட்டு போ, உனக்கு என்ன பிரச்சனை? ஒவ்வொரு மாநிலங்களையும் போட்டி போடுங்க, அந்தந்த மாநில கட்சிகள் போட்டி போட்டு ஜெயிச்சு வாங்க.
ம்.
வந்துட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், கூட்டணி.
வந்ததுக்கப்புறம் கூட்டணி வச்சுக்கோங்க.
எப்படியும் மேற்கு வங்கத்துல போடுற இது மம்தா பானர்ஜிக்கு போட போறவன் கர்நாடகால மம்தா பானர்ஜிக்கு போட போறது இல்லை. ஏன்னா மம்தா பானர்ஜி யாருன்னே தெரியாது கர்நாடகாரனுக்கு, சரிதானே?
தெரியாது.
காங்கிரஸ்காரன் ஐயோ, காங்கிரஸ்காரனுக்கு மேற்கு வங்கத்துல என்ன பண்ண போறது இல்லை, போட போறது இல்லை.
ஓட்டு போடுவோம்.
இவங்க என்னதான் இவங்க லாஜிக் இவங்க.
இப்போ இது இருக்குல்ல, இப்போ மேற்கு வங்கத்துல
இப்போ கேக்குது, காங்கிரஸ்காரனுக்கு கேரளால கம்யூனிஸ்ட் போட போறான்.
ம்
முடிச்சிட்டு வாங்க, தேர்தலை முடிச்சிட்டு வந்து என்ன பண்ணிக்கலாம், பேசிக்கலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இவங்கெல்லாம் கூட்டா வந்துட்டாங்கன்னா, இப்போ கேரளா எடுத்துக்கோ, கேரளாவில் வந்து இருக்க கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் சேர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா ஜெயிச்சு வந்துடலாம்ல.
நான் ஒண்ணு கேட்கவா? காங்கிரஸும் ஆம் ஆத்மி தானே கூட்டணி வைக்கிறாங்க இல்ல, இப்ப இந்தியா கூட்டணியில அது இருக்குல்ல.
ஆமாம்,
அப்புறம் என்ன இருக்கு குஜராத்ல தனித்தனியா போட்டு விட்ட? ஒன்னா சேர்ந்து போட்டு இருந்தா வெற்றி பெற்றுக்கலாம்ல. ஒன்னா சேர்ந்து போட்டு இருந்தா வெற்றி பெற்றுக்கலாமா இல்லையா?
அது வந்து மாநில இது.
அதுக்கு இல்லை எனக்கு கேள்வி. அட்லீஸ்ட் ஓரளவாவது சீட்டு வாங்கிருக்கலாம்ல. இந்த நிலைமையில கேவலமா போகாம ஓரளவாவது வாங்கிருக்கலாம்ல. வெற்றி பெற்றுக்க வேண்டிய மாநிலமா? யாரோட மாநிலம்? யாரோட மாநிலம் குஜராத்? அந்த ஆள இறக்கணும் தானே இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்கேயே போட்டி போட்டு அங்கேயே தோக்கடிச்சிருந்தா ஒரு பெரிய அலையவே, அப்படி ஒரு பெரிய காங்கிரஸ்க்கான அலையவே இல்லைன்னா ஒரு மாற்றத்துக்கான ஒரு அலையவே என்ன பண்ணிருக்கலாம், கிரியேட் பண்ணிருக்கலாம். பண்ணிருக்க வேண்டியதானே.
அப்போ இந்த கூட்டணி வந்து செயல்படாதா?
இந்த 5 மாநில தேர்தலில் என்ன பண்ணீங்க? கூட்டணி தான் போட்டுட்டீங்களோ?
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த கூட்டணி செயல்படாதா?
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் இந்த கூட்டணி மண்ணா போங்க வீணா போங்க, என்ன இலவு வேணா பண்ணுங்க. சரியா? தமிழ்நாட்டுக்கு இருக்கு, தமிழ்நாட்டுல நீ தான் 40 தொகுதியை நம்ம போற வாங்க போறேன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணி ஆல்ரெடி 39 ஒன்றை தான் இது இருக்கு.
இருக்கு.
எப்படியா நீ பேசுறத பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போற எம்பிக்கள் எல்லாருமே காங்கிரஸா இருக்க போறது இல்ல, பிஜேபியா இருக்க போறது இல்ல, தமிழக கட்சிகள் தான் என்ன பண்ண போகுது, இருக்க போகுது.
இது காங்கிரஸ் வாய்ப்பு இருக்குல்ல, சீட்டு கொடுப்பார்ல.
எங்க எத்தனை அதுதான் சொல்றேன், அதைத்தான் சொல்றேன், நான் அதைத்தான் சொல்றேன். இவங்க காங்கிரஸ்காரங்க நினைச்சிட்டு இருக்க நீ, இவங்க இந்த தமிழ்நாட்டுல காங்கிரஸ் திமுக காரங்க, பக்கா திமுக காரங்க, காங்கிரஸ்காரன்லாம் கிடையாது.
யாரு? தமிழ்நாட்டில் இருக்க. ம்.
ஸோ என்னன்னாலும் திமுக பேச போகுது. இப்போ எதுக்கு இந்த கூட்டம் என்ன கேட்கிறேன், ஜெயிச்சு வாங்க, நீங்க தான் ஜெயிச்சு வர போறீங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஜெயிச்சு வாங்க, ஜெயிச்சு வந்துட்டு என்ன பண்ணீங்க, கூட்டணி வச்சுக்கலாம். விபி சிங் இருந்தாரு பிரதமரா. இது உண்மையிலுமே நான் அண்ணன் சீமான் சொல்லணும்னா விபி சிங்கை பத்தி படிக்க ஆரம்பிச்ச போது தான் தெரியுது, VP Singh one of the best prime minister in India. ஓ, அவனோட ஆட்சி ஏன் அப்படி இருந்துச்சு அப்படின்னா கூட்டணினாலதான்.
கூடி சேர்ந்து ஆள்றதுனால ஒவ்வொரு மாநில கட்சிகளும் சேர்ந்து சரி ஓகே இவரை வைப்போம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து முடிவெடுத்து வச்சது. தனியா இந்த கட்சியும் இந்த கட்சியெல்லாம் என்ன பண்ணல, எல்லா கட்சிகளும் சேர்ந்து அந்த ஆள் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சது.
இப்போ அதை தானே இவங்களும் ட்ரை பண்றாங்க.
அதோட இம்பாக்ட் என்ன இருக்கு? என்னது அதை கொடுக்கணும்னா எதுக்கு கூட்டணின்னு கேட்கிறேன்.
இப்போ இது அதை தானே இவங்களும் ட்ரை பண்றாங்க.
எல்லாம் ஜெயிச்சுவாங்க, கடைசியா பாத்துக்கலாம். இல்ல திருப்பியும் கேட்கிறேன் கவி, திருப்பியும் கேட்கிறவி
அதாவது இப்போ நீ சொல்ற வாதம் எப்படி அப்படின்னா, நமக்கெல்லாம் பொது எதிரி பிஜேபி இருக்கான், அவன் அடிக்கிறதுக்கு நீங்க எல்லாம் வேலை பாருங்க, நம்ம அதுக்கப்புறம் அடிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து யாரு இதாகலாம் அப்படின்ற மாதிரி
வச்சுக்கலாம் கவி. ஏன்னா இப்ப திமுக இல்ல, நீ அவன் அந்த சைடு என்னவோ எலவோ அதை பத்திலாம் எனக்கு கவலையே இல்லை. எனக்கு கவலையே கிடையாது. நீ இந்தியாவில் நீ காங்கிரஸ் வந்தாலும் சரி, பிஜேபி வந்தாலும் சரி, இங்க எங்களுக்கு எதுவும் பண்ண போறது இல்லை. இங்க என்ன இலவா இருந்தாலும் உனக்கு யார் வந்தாலும் இங்க காங்கிரஸ் வர போதில்ல, பிஜேபி வர போதில்ல. இங்க ஓட்டு என்னது காங்கிரஸுக்கும் கிடையாது, பிஜேபிக்கும் கிடையாது.
பிஜேபி
நல்லா புரிஞ்சுக்கணும். இதை காங்கிரஸுக்கும் ஓட்டு கிடையாது, பிஜேபிக்கும் ஓட்டு கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு இங்க கள நிலவரமே வேற. இவங்களுக்கு நம்ம மக்களுக்கான ஒரு புரிதல், ஒரு அழகான புரிதல் என்ன பண்ணா, தேசிய கட்சிகள் எதுவும் என்ன பண்ண போறதில்ல, பண்ண போறது இல்லைன்னு ஒரு புரிதல் இருக்கு.
பண்ண போறோம்.
இங்க உள்ளவங்க போய் பேசிதான் அங்க என்ன எதனாலும் பண்ணணுங்கிற ஒரு புரிதல் இருக்கனால மாநில கட்சிகளுக்கு தான் என்னது தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க. அது மத்திய தேர்தலா இருந்தாலும் என்னது மாநில கட்சிகளுக்கு தான் என்னது ஓட்டு போடுவாங்க. அப்புறம் ஏன் எனக்கு இந்த கூட்டணி? நீ காங்கிரஸ் கெஞ்சி போ, கம்யூனிஸ்ட் போய் கெஞ்சி, எங்க கேரளால போ, மம்தா பானர்ஜி காலில் விழு, பிஜேபி தோக்கடிக்கிறக்கா என்ன எல்லாம் வேணா பண்ணு. இங்கதான் பிஜேபி வராதப்பா. அப்புறம் ஏன்பா நீ ஏன்பா கூட்டணியில போய் உட்காந்துட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்க? நீ ஏன்பா கூட்டணி போய் உட்காந்து பேசிட்டு இருக்க, அவமானப்பட்டு பேசிட்டு வர்ற?
அடுத்த பிஎம்
நீ பேசிக்கலாம்ப்பா, நீ முடிச்சிட்டு வாப்பா, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்ப்பா.
அதுதான் அடுத்து
எப்படியும் மற்ற மாநிலங்கள்ல திமுக ஓட்டு போட போறானா எவனா? அது ஒருத்தன் ஓட்டு போட போறானா? மற்ற மாநிலங்கள்ல கேரளால திமுக ஓட்டு போட போறான், கேரளால திமுக காரன் இருக்கான், இல்ல மேற்கு வங்கத்துல திமுக காரன் இருக்கான், டெல்லியில திமுக காரன் இருக்கான்.
சொல்ல முடியாது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, வெற்றி பெற்று வந்துட்டாங்கன்னா சிஎம் வேட்பாளரா இவரே கூட இருக்கலாம்ல. இது பிஎம் வேட்பாளரா சிஎம், நம்ம சிஎம்
யாரு? அதுக்கப்புறம் வெற்றி பெற்று வா, 40 சீட்டு வச்சுக்க, போ, ஆதரிப்போம்.
அதுக்காக இப்ப செயல்படலாம்ல.
இதுல என்ன இருக்கு? ஒரு ஆள் வரும்போது ஆதரிக்கிறவங்க என்ன இருக்கு? பிஜேபியை வீழ்த்துறதுக்கு பல கோட்பாடுகளை முன்னெடுக்கணும். இவங்க எடுத்திருக்க கோட்பாடு கையில எடுத்துக்க, நான் கூட என்ன பண்ண மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன். கூட்டணி எப்படி இருக்கணும்? இப்படிதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா? ஒரு ஆளு அந்த ஆளு உட்காந்துட்டு ஹிந்தி தெரியாதுன்னு பேசிட்டு இருக்காரு, இது வந்து கூட்டணியா?
அப்ப அதுதான் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த கூட்டணி வந்து செயல்படலாம்
செயல்பட்டு வின் பண்ணி வந்தாலும் இவங்க என்ன பண்ணி நடத்துவாங்க? ஒரு வேளை வின் பண்ணிட்டாங்க, ஒரு வேளை வின் பண்ணிட்டாங்க, என்ன இது? இப்போ பார்லிமெண்ட்ல பேசுவான், பேசுவாங்க.
பேசலாம்ல.
யாரு பேசுனது முதல்ல? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் யாரை எதிர்த்து நடந்தது? பிஜேபியவா? காங்கிரஸ். இன்னைக்கு பிஜேபி அதை தூக்கி நிக்கிறது, எதுக்கணும், ஆமா எதுக்கணும். அவன் பண்றதா நீ பண்ற, அப்புறம் என்ன மாதிரிடா நீ எனக்கு?
கேள்வி வருதுல்ல. அப்ப இப்பயே தெரியுதா? இப்பயாவது உங்க லட்சணம் தெரியுதா? அந்த ஆளு ஏதோ ஏதோ மேடையில் ஏற்றி விட்டோம்னு பேசிட்டாரு சனாதனத்தை பத்தி உதயநிதி. சரி பேசிட்டாரு, ஆதரிக்கிறோம். நாம் தமிழ் கட்சியில அதை ஆதரிச்சது, ஏன்னா சனாதனத்தை எதிர்க்கணும். அந்த அம்மா அதெல்லாம் தப்புன்னு சொல்லுது மம்தா பானர்ஜி. காங்கிரஸ் முழிக்கிறாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம. திமுக ஐயோ திமுக எதிர்த்து பேசிடக்கூடாது, இல்லை இவங்களையும் எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படின்னு. பிஜேபி எங்களை ஜெயிக்க வச்சதுக்கு நன்றி திமுகவே உதயநிதியே அப்படின்னு சொல்றாங்க. சனாதனத்தை எதிர்த்து நீங்க பேசுறதுனாலதான் நாங்க ஜெயிச்சோம், இங்கெல்லாம் உங்க பருப்பு வேகாது அப்படின்னு சொல்றாங்க. தெரியுது இல்ல, லிட்ரலா ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். இங்க நார்த் இந்தியாவில் நடக்கிறது வேற, சவுத் இந்தியாவில் நடக்கிறது வேற. உன் ஃபுட்டு வேற, என் ஃபுட்டு வேற. நீ சப்பாத்தி, நான் ரைஸு. நீ குர்தா, நான் வேட்டி. நீ ஹிந்தி, நான் தமிழ். புரிஞ்சுக்கோ. இங்கேயே நீ பல மாநிலங்கள் இருக்கு, பல மாநிலங்கள் என்ன வேணா வேணா பண்ணிட்டு போ. காங்கிரஸ் ஏத்துக்கோ, பிஜேபி ஏத்துக்கோ, நீங்க என்ன யாரை வேணா ஏத்துக்கோ. நீங்க தமிழ்நாடு வராதுப்பா வராதுப்பா வராதுப்பா. உனக்கு எனக்கு 3000 வருஷம் காலம், 3000 வருஷம் சண்டை இருக்குப்பா. யாராவது உட்காந்து பேசுறது தயாரா? சமஸ்கிருதம் ஹிந்தி அப்படின்னு சமஸ்கிருதத்தை கொண்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால இந்தியை கொண்டு வராங்க. அது வழியாக தான் சமஸ்கிருதத்தை என்ன பண்ண முடியும், அவங்க பண்ண முடியும், எதுனாலும் பண்ண முடியும். யாராவது ஒரு ஆள் பேசுறதுக்கு தயாரா? சமஸ்கிருதம் தான் முதல் லாங்குவேஜ், சமஸ்கிருதம் தான் எல்லாரும் பேசுகிற லாங்குவேஜ், சமஸ்கிருதம் தான் கடவுளோட லாங்குவேஜ்னு யாராவது ஒரு ஆள் எங்களோட பேசுறதுக்கு தயாரா? என்னோட பேசுறதுக்கு தயாரா? ஹிந்தி தான் எங்களுக்கு வேணும், ஹிந்தி தான் ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் அப்படிங்கிறது பேசுறதுக்கு தயாரா? எங்க இருக்கு அபிஷியலா? பல பைத்தியக்காரங்க பேசிட்டு இருக்காங்க நார்த் இந்தியாக்காரங்க, பல பைத்தியக்காரங்க ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க இருக்கு நேஷனல் லாங்குவேஜ்? ஒரு லாங்குவேஜ் எங்களுக்கு வேணும், அது ஹிந்தியா இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பேசுறாங்க. லாங்குவேஜ் அது மொழி தான். நிறைய பேர் பேசினா அப்படிங்கிறக்காக ஆங்கிலம் பேசுறான், உலகம் முழுக்க ஆங்கிலம் பேசுறான். எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கிலீஷ் பேசிட்டு தெரியுமே.
அதான் இப்போ நிறைய நம்ம ஊர்ல நிறைய காக்கா இருக்கு, மயில் எடுத்துட்டு காக்கா.
நாம் தமிழ் கட்சி சொல்ற மாதிரி தான் நிறைய பேர் இருந்தா இப்போ மயில் எடுத்துட்டு காக்கா வைங்க, புலி எடுத்துட்டு ஆடு மாடை வைங்க, இல்லை வேற ஏதாவது வைங்க. பன்னி இருக்கு நிறைய, பன்னி வைக்கலாம், நாய் வைக்கலாம், நாய் நிறைய இருக்கு, வைங்களேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நீங்க பாகுபாடு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்றாப்புல, ஒரு நிலப்பரப்புக்கும் ஏற்றாப்புல என்னென்னமோ இருக்கு. அவங்களோட கல்ச்சர் இருக்கு, அவங்களோட மொழி இருக்கு, அவங்களோட பண்பாடு இருக்கு, அவங்களோட உணவு இருக்கு.
இப்போ அது இதையே எடுத்துக்கோ.
மதிக்க தெரியணும்.
அதான்
நிதிஷ்குமார் அவர்களுக்கு மதிக்க தெரியல அப்படின்னா இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நிதிஷ்குமார் இப்போ பீகார் தானே இந்த பிரச்சனை நடந்தது, இந்த வட மாநில தொழிலாளர்கள் பிரச்சனை நடந்தது.
ஆமா ஆமா ஆமா.
நிதிஷ்குமார் தானே அனுப்புனாரு, அதிகாரிகள் அனுப்புனது. அப்பவே நிதிஷ்குமார் நீ என்ன பண்ணிருக்கணும்?
ஏன் உன் அதிகாரி ஏன் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வர்றான்?
அவன் வந்து
நான் நடத்திக்கிறேன், ரிப்போர்ட் எடுத்து உனக்கு அனுப்புறேன், டவுட்னா கேளு, நான் சொல்றேன். ஏன் அதிகாரி வரணும்னா நீங்க பேசுவோம், சேர்ந்து என்ன பண்ணுவோம், போய் மேற்கொள்வோம். உனக்கு என்ன பிரச்சனை, ஏதோ டவுட் தானே, வா நேரில் கொண்டு கட்டி நீ கூட்டி கொண்டு போய் காமிச்சிருக்கணும். ஆனா இவங்க அவங்க வந்து பின்னாடி தான் பாக்குறாங்க, அதிகாரிகளை அனுப்பியிருக்கோன்னு அவங்க சொல்றாங்க. என்ன இதெல்லாம் எப்படி பாக்குறது? இது எப்படி பாக்குறது? இறையாண்மைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இந்தியாவுக்கு மட்டும்தான் இறையாண்மை இருக்கா? இல்ல பீகாருக்கு மட்டும்தான் இறையாண்மை இருக்கா? உனக்கு இறையாண்மை இல்லையா? தமிழ்நாட்டுக்கு இறையாண்மை இல்லையா? உலகத்துக்கு மொழியை கண்ணில் மொழியை கடன் கொடுத்தவன் நீ. இன்னைக்கு அத்தனை மொழிகளும் உன் மொழி இல்லாமல் இயங்க முடியாது. உலகத்துக்கு அறிவியலை கற்றுக் கொடுத்தவன், ஒரு உலகத்துக்கே நீர் மேலாண்மையை கற்றுக் கொடுத்தவன் நீர்ல சேர்த்துக்கிட்டு இருக்க. அடுத்த வருஷம் நீர் இல்லாம சாவ, வெப்பத்துல சாவ, இப்படிலாம் மணி தெரிஞ்சா இல்லை சாவ இருக்கு, ரிப்போர்ட்லாம் இருக்கு. அடுத்த வருஷம் தண்ணி இல்லாம சாவாங்க, தண்ணியில் சாவாங்க, இல்லைன்னா தண்ணி இல்லாம சாவாங்க, ரெண்டு தான் கதி. இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக தான் ஆகும் இவங்க பண்ணி வச்சிருக்க வேலையெல்லாம் பார்த்தா. இதை கூட ரொம்ப சிம்பிளான ஒரு வெளிநடப்பு இல்லைன்னா எந்திரிச்சு நம்மளே இந்தியா கூட்டணின்னு ஒன்று அமைச்சிருக்கோம், எல்லா மொழியையும் எல்லா பண்பாட்டையும் எல்லா கலாச்சாரத்தையும் மதிக்கிறோம்.
மதிக்கிறதுக்கு.
நீ என்னன்னா இந்திய பேச சொல்லிக்கிட்டு இருக்க, நீ டிரான்ஸ்லேட்டர் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. கிழிச்சு விட்டுட்டு வெளியே வந்திருக்கணும். அதுக்கப்புறம் அவன் வந்து காலில் விழணும். 40 சீட்டு தமிழ்நாட்டோட சீட்டு, 40 சீட்டு இல்லாம காங்கிரஸ் என்ன பண்ணிருப்பாங்க? என்ன பண்ண முடியும்? இல்ல எவன் தான் என்ன பண்ணிட முடியும்? போட போடான்னு சொல்லிட்டு 40 சீட்டை பல பிரச்சனைகள் வந்துச்சு. இன்னைக்கு எம்பி என்ன பண்றாங்க, இடைநீக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
1000 பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையிலேயே என்ன பண்ணிருக்காங்கன்னா, போடான்னு சொல்லிட்டு போன நீ தான் தரமாட்டேங்கல, எனக்கு ஜிஎஸ்டியும் தர மாட்டேங்கிற, எனக்கு எந்த அளவும் தர மாட்டேங்கிற. இப்போ நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேரிடரா அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எவனோ ஒருத்தவன் எங்கேயாவது செத்ததா நியூஸ் வரும், செத்தவன் இவனா தான் இருப்பான். என்ன பண்றது இதெல்லாம்? இது எதையுமே நீங்க கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க. ஒரு ரொம்ப பொறுமையா ஒன்னே ஒன்று தான் நான் எனக்கு வர்ற கேள்வி, நீங்க இந்தியா கூட்டணி ஜெயிச்சு போய் நீங்க மாநில சுயாட்சியையும் எங்களோட தமிழ்நாட்டுக்கான இறையாண்மையும் காப்பாத்துருவீங்கன்னு எங்களை நம்ப சொல்றீங்களா அப்படின்னு வருது.